Hello friends, welcome to our tasty samayal with unique style. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கல்யாண வீட்டு ஸ்டைலில் seppankizhangu roast. இந்த சேப்பங்கிழங்குக்கு நான் அரை கிலோ எடுத்திருக்கேன். இந்த அரை கிலோவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் ரெண்டு விசில் வச்சு எடுக்க போகிறோம். குக்கரில் நீங்கள் சேர்க்கும் போதே கொஞ்சமாக உப்பு போட்டு சேர்த்துக்கோங்க. இது வெந்ததுக்கப்புறம் நல்லா தொலியெல்லாம் உரிச்சிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க சின்ன சின்ன பீசஸாக. இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி ஒரு பிளேட்டில் கொஞ்சம் ட்ரை பண்ணி விடுங்க. கொஞ்சமாக ஒரு பேனில் எண்ணெய் விட்டு அதை நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட போகிறோம். இந்த அளவுக்கு நீங்கள் எல்லாத்தையுமே ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு நம்ம என்னென்ன அரைக்க போகிறோம்னு பார்க்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சோம்பு எடுத்துக்கோங்க. ஒரு நாலு பல் பூண்டு, எட்டு வரமிளகா. இதை மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி பல்லாரி வெங்காயத்தை கட் பண்ணதையும் சேர்த்துக்கிறேன். இது கூட உப்பையும் சேர்த்து நீங்கள் வந்து மிக்சியில் கொர கொரன்னு நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஸ்டே இதாக எடுத்து எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ பேனில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு உளுந்து போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பொரித்து எடுத்த அந்த கிழங்குலையும் கொஞ்சம் இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அது போக கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணாமல் எடுத்து வச்சுருக்கேன். அந்த மசாலா தனியாக நம்ம அந்த எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கிறோம். இப்படி நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம ரோஸ்ட் பண்ணி மசால் போட்டு வச்சுருந்த இதையும் இதிலேயே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது seppankizhangu roast அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.